K P Y Bala கைக்கூலி கைக்கூலி. கூல் சுரேஷ் கேக்குறாரு, ஐம்பது கோடி ரூபாய்க்கு செஞ்சிருப்பாரு இது வரையும், எங்கே இது வந்துச்சு? இன்னொருத்தர் சொல்றாரு கேபி பாலா கைக்கூலி. அடா பாவிகளா, இந்த பலா போன பூமியில எல்லாம் பிறக்கவே கூடாதா? ஏழை ஏழைய மக்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒரு குடும்பம் கஷ்டப்படுதுன்னா அதுல ஒரு குழந்தை கஷ்டப்படும், அவங்க பொண்டாட்டி கஷ்டப்படும், அவங்க அம்மா கஷ்டப்படும், ஒரு குடும்பமே கஷ்டப்படும். அப்படிப்பட்ட ஒரு இருட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பத்துக்கு வழக்கேத்தி வைக்கிறாருயா கேபிஒய் பாலா. அதையும் கெடுக்கலான்னு பாக்குறீங்க. அவரு எவ்வளவு நல்லது செஞ்சிட்டு இருக்காரு, எத்தனை குடும்பத்தை வாழ வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு கஷ்டம்னா என்னன்னு தெரியுமா? ரத்தையும் சதம் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அதுல ஒரு கஷ்டம்னு வரப்ப அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும். அந்த பூமியில எல்லாரும் மனிதனா பிறந்துட்டோம், எல்லாரும் என்ன பிறக்கிறப்பே கோடி சொன்னா பிறக்கிறோம். நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணி அவங்களோட கஷ்டத்தை தீக்கிறோம் தான் மனுஷன். கேபி பாலா மனுஷன். அந்த மனுஷனை போய் இப்படி பேசுறீங்களே மனசாட்சி இல்லாம. அழிஞ்சிரும், எல்லாமே அழிஞ்சிரும். தயவு செஞ்சு பாலாவை இப்படி பேசாதீங்க, அவர் ரூட்ல விடுங்க. ஏதோ கஷ்டப்படுற மக்களுக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்காரு, தயவு செஞ்சு அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எவ்வளவோ கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்க, அவங்க குடும்பத்துல வழக்கேத்துற தெய்வத்தை பேசாதீங்க.
சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமான கே பி ஒய் பாலா அவர்கள் தற்போது காந்தி கண்ணாடி என்ற திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் நாயகனாக அறிமுகமானார். தமிழக மக்களுக்கு, குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு பண உதவி மற்றும் தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் மருத்துவமனை மற்றும் ஆம்புலன்ஸ் போன்ற வசதிகளையும் செய்து வந்தார். இந்த நிலையில் தற்போது கே பி ஒய் பாலா மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக மூத்த பத்திரிகையாளரான உமாபதி மற்றும் காமெடி நடிகரான கூல் சுரேஷ் போன்றவர்கள் கே பி ஒய் பாலாவிற்கு பணம் எங்கிருந்து வருகிறது, மேலும் இவர் அந்நிய நாட்டின் கைக்கூலி என கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் பாலா குறித்து சாமானிய மனிதர் ஒருவர் ஆதங்கமாக பேசி வீடியோவை வெளியிட்டுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செயல்களால் மக்கள் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு கே பி ஒய் பாலாவிற்கு ஆதரவு மற்றும் எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறார்கள்.